அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்ன, மார்கழி மாதத்தில் எப்படி நம்ம இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஆன்மீக மார்க்கத்தில் முன்னேறுவதற்கான தடத்தில் வருடத்தின் குறிப்பிட்ட தகுந்த ஒரு காலகட்டத்தில் நாம் இப்பொழுது இருக்கிறோம். தமிழ் மாதம் மார்கழி வரும் மாதத்தில் நாம் அசைவம் சாப்பிடலாமா, விரதம் எப்படி இருக்க வேணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சு நாம் விரதத்தை மேற்கொண்டோம்னா கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது. பல அற்புதமான ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாக தான் மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. மார்கழி மாதம் தனுர் மாதம் ஆகும். தட்சாயன காலம் மார்கழியுடன் முடிவடைகிறது. சூரியனுடைய தெற்கு இயக்கம் முடிவடையும் காலம். அதே நேரத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சு பல பிரச்சனைகளை தரக்கூடியது. தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் என்பது இறைவனுக்கும் உரிய ஒரு மாதமாக கருதப்படுது. மற்ற மாதங்களில் ஒரு நாளோ ஒரு கிழமையோ மட்டுமே இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் மார்கழி மட்டுமே அந்த மாதம் முழுவதுமே இறைவனுக்கு உகந்ததாக இருக்கு. மார்கழி மாதத்தின் தேவர் மாதம் என்று குறிப்பிடுவாங்க. அதாவது கடவுளை வழிபடும் மாதமாகும். இறைவனை வழிபடுவதற்காக இந்த மாதம் ஒதுக்கப்படுவதால் இம்மாதத்தில் எந்தவித மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவதில்லை. சைவ ஆலயங்களில், வைணவ ஆலயங்களில் சூரிய உதயத்திற்கு முன்னதாக பூஜைகள், தீபாராதனை, ஆராதனைகள் நடைபெற்று மோளத்தாள வாத்தியங்கள் முழங்கப்படும். சிவாலயங்களில் திருவெம்பாவை, அது மட்டும் இல்லாமல் திருப்பள்ளி எழுச்சியும், சிவன் ஆலயங்களில் விஷ்ணுபாவை பாராட்டும். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் திருப்பாவை பாடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மனிதர்கள் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தை முதல் ஆனி வரையில் உள்ள மாதம் தேவர்களுக்கு இரவு காலமாக குறிப்பிடப்படுது. மார்கழி மாதத்தில் தேவர்களுக்கு அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரை நாம் பிரம்ம முகூர்த்த காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி மாதம் அதிசக்தி வாய்ந்த ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய நாட்களில் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை இரவு பொழுதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மாதங்களில் சிறப்பு மிகுந்த ஒரு மாதமாக மார்கழி மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிருஷ்ணன் அவதரித்த அது மட்டும் இல்லாமல் இம்மாதம் இறைவனை போற்றுவதற்கு உரிய ஒரு மாதமாக பார்க்கப்படுது. மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி தினத்தில் பல்வேறு பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். குறிப்பாக ஆகாய தலமாக போற்றப்படும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மிகப்பெரிய ஆருத்ரா தரிசனமும் வெகு விமரிசையாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. சுடற்கொடியான ஆண்டாள் கண்ணனை நினைத்து பாவை நோம்பு இருந்ததால் பெருமாளை அவளை மனமுடித்து படிப்பதாலும் திருப்பாவை நோன்பு கடைபிடித்து பெருமாளை வேண்டுவதற்கு மார்கழி மாதம் உரிய ஒரு மாதமாக இருக்கு. அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான இறை வழிபாடுகள் நாட்களாகும். இந்த மாதத்துல தான் அமையப்பெறுகிறது. மார்கழி மாத அதிகாலையில் கோலம் போடுவது மற்றொரு அழகிய வாழ்க்கையாகவும் சொல்லப்படுது. அறிவியல் பூர்வமாக பார்த்தால் மார்கழி மாதத்தில் ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில இருப்பது எனவும், அது மட்டும் இல்லாமல் அறிவியலாளர்களால் உற்பத்திப்பட்ட ஒன்று. ஆகவே மார்கழி மாதா அதிகாலை எழுந்து இறைவனை வைத்து நாம் கோலமிட்டு பூஜை செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. மார்கழி மாதம் என்றாலே அது மட்டும் இல்லாமல் அடுத்து நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நாம் பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை தொற்றுவிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாத வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்குது. வீடுகளில் பஜனைகளை ஏற்பட்டு திருப்பாவை, திருவெம்பாவை மற்றும் பல பாடல்களை பிரசித்தி பெற்ற திரு ஆலயங்களாக வான்மலை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலில் இருக்கக்கூடிய மார்கழி மாதம் பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக இருக்குது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கிருஷ்ணர் கீதையில குறிப்பிட்டிருக்காரு. மார்கழி மாதம் அது மட்டும் இல்லாமல் பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் தேவர்களுக்கான அதிகாலை பொழுது. மனிதர்கள் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் வெள்ளிக்கிழமையில தீபமேற்றி வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தை மாதத்துல இருந்து ஆனி மாதம் வரை உத்தராயண காலமாகும். அதாவது தேவர்கள் விழித்திருக்கும் காலம். எனவே தேவர்கள் புண்ணியம் செய்வதற்காக தேடி வருவாங்க. இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டை உகந்ததல்ல அப்படின்னு சொல்லப்படுது. அதிசக்தி வாய்ந்த ஒரு கிழமையாக தான் மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. வருடத்துல 9 மாதமாக மார்கழி மாதம் இருக்கு. இம்மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குரு பகவானை வழிபட்டு பின்பு ஆரோக்கியம் பெரிய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் சுத்தமான காற்றை சுவாசிக்க உடல் நல பேணனாக மார்கழி மாத வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மார்கழியில் அதிகாலையில் வழிபட்டு கோவில்களில் திருப்பாவை, திருவெம்பா திருப்பள்ளி எழுச்சி ஆழ்வார் பாடல்கள் பாடப்படுவாங்க. இம்மாதத்தில் மிருகசீர நட்சத்திரத்தில் எனப்படும் 16 வயது சிறுவனிடமிருந்து வரத்தை பெற்ற மார்க்கண்டேயர் பிறந்தார். எனவே மரணத்தை வெல்லும் மாதம் மார்கழி மாதம் மார்க்கண்டேய புராணம் குறிப்பிடப்படுகிறது. மாதத்தில் ஆருத்ரா தரிசனம், வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, பாவை நோன்பு, திருவெண்பாவை நோன்பு, அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சஷ்டி விரதம், ஏகாதசி போன்ற விழாக்கள், பண்டிகைகள், வழிமுறைகள் பின்பற்றப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமான் ஆருத்ரா தரிசனம் மார்கழி பௌர்ணமியை ஒட்டி திருவாதிரை நட்சத்திர நாட்களில் கொண்டாடப்படுது. இந்த விழாவானது ஆடல் அலங்காரனான நடராஜருக்கு கொண்டாடப்படும் ஒரு விழா அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமான் வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் தான் வைகுண்ட ஏகாதசி மார்கழியில் வளர்ப்பிறை நாட்களில் கொண்டாடப்படுது. வைகுண்ட ஏகாதசி திருமால் விதிமுறைகளையும் நாம் மிக சிறப்பாக கருதப்படுகிறது. காரணம் மிஞ்சிய மனிதரும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்பதும் விரதம் பற்றிய குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகுண்ட ஏகாதசி என்று திருமாலுக்கு பிரியமான துளசி தீர்த்தத்தை மட்டுமே உட்கொண்டு நாம் விரதம் இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விழித்திருந்து திருமால் பற்றிய பாடல்களை பாடி விரதத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டும். இவ்விரத வழிபாடு வைகுண்ட பதவி என்னும் மாற்றத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆயர்பாடியில் கோபியர்கள் மார்கழி மாத அதிகாலையில் அன்று நீராடி, அது மட்டும் இல்லாமல் மண்ணால் செய்த தேவியை வழிபட்டு நாம் வழிபட்டு வருவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பூமாதேவியின் அவதாரமான ஆண்டாள் பாவை நோன்பை மேற்கொண்டு அங்கார் அரங்கனை கணவனாக அடைந்திருக்கா. ஆண்டாள் பாவை நோன்பிற்காக மேற்கொண்டு அரங்கனை கணவனாக அடைந்திருக்காங்க. ஆண்டாள் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை உண்ணாமலும் கண்ணுக்கு மையிடாமலும் தரையில் மலர் சூடாமலும் நாம் புற அழகில் மாட்டம் செலுத்தினால் இந்நாட்டத்தின் மட்டுமே மன நிம்மதி நமக்கு செலுத்தி பாவை நோன்பை மேற்கொண்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிப்பெண் சில கணவன் கிடைக்க மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு சென்று ஆண்டாள் அருளை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பாவை நோன்பு என்பது மார்கழியில் வரக்கூடிய திருவாதிரைக்கு 9 நாட்களுக்கு முன்பு கடைபிடிக்கப்படுது. அதாவது திருவாதிரையோடு சேர்த்து விரதம் இருந்து 9 நாட்கள் நாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க.
இந்த விரதத்தின் பெரும்பாலும் கன்னி பெண்கள் கடைபிடிப்பாங்க. இவ்விரதத்தின் போது மாணிக்க வாசகர் அருளிய திருவாசக மந்திரத்தை நம்ம படிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாட்டில் சிவபெருமானுக்கு பிரியமான பிட்டு படைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதனால் இவ்வழிபாடு நாம் மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக கருதுகிறோம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.